என்னைக்கு வரணும் எப்ப பண்ணணும் எங்க பண்ணணும் சோ இந்த முலு 2G கேஸ் யூபிஏ டூ அந்த periodல பாத்தீங்கனா ஒரு கண் துடைப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு 드라마 இதில எந்த அளவுக்கு தீமூக்காவினுடைய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்கறாக நான் அடுத்த வர டேபிள் நீ கேட்டீங்கனா தெரியும்ங்க நான் அதனால பொறுத்தவரை 9 டேப் ரிலீஸ் பண்ணிட்டு மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் திமுக என்ன சொல்லான் அந்த டேப் பொய்யினு சொல்லட்டும் அது ஆர்கியுமெண்ட் வேற அந்த டேப் பொய்யினு சொல்லிட்டு பத்திரிகையாள்கிட்ட நாங்க பதில் சொல்றோம் இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும் இன்னைக்கு ராஜா அவர்கள் போராட்டத்தில் எல்லாம் நான் நிரபராதி நிரபராதிங்கிறாங்க இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும் டிஆர் ஆர் பாலு அவர்கள் நான் நோ கமெண்ட்டுங்கிறார் பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த டேப்புக்கு அவர் பதில் சொல்லணும் முதலமைச்சருடைய தனிப்பட்ட உதவியாளர் வர்ற டேப்பில் அவர் பேசுவார் முதலமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கன்வே பண்றார் அப்ப எந்த அளவுக்கு திமுக ஆட்சி இந்தி கூட்டணி தானே இப்ப வேற பேர்ல இருந்து யூபிஏங்கிற பேர்ல இருந்துச்சு இதே கூட்டணி தான் இன்னொரு ஃபார்ம்ல இருந்துச்சு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுக்கு வேண்டுமா இது போன்ற குள்ள மறுபடியும் ஒன்னு சேர்ந்து நம்முடைய நாட்டை வந்து தரம் தாழ்ந்து இந்த கட்சிகள் ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இந்த பார்ட்டு த்ரீ ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டு இருக்கோம் இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒன்பது டேப்பு நாங்கள் வச்சிடறோம் வர்ற வர்ற வாரத்தில் அதன் பிறகு ஒரு தனிப்பட்ட முறையில் கட்சி பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தும் தனியாக அதாவது இந்த டேப்புக்காக அன்னைக்கு உங்களுடைய எல்லா கேள்வி எதிர்கொள்ள அதுக்கு முன்னாடி நீங்க இதை கேட்கணும் நீங்க பார்க்கணும் ஏன்னா ஒரு ஒரு ஃபைல்ஸ்மே பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் ஃபைல்ஸ் உங்கள்கிட்ட பேசிட்டு வெளியிட்டோம் பார்ட் டூ கவர்னர்கிட்ட போய் கொடுத்தோம் வெளியிடல பார்ட் த்ரீ மக்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட பேசுறோம் ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இதை எப்படி கொண்டு போனா சரியா இருக்கும் நம்முடைய தலைவர்கள் சொல்லி இருக்கிறாங்க இது யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கறதுனால இப்ப வந்து மக்கள்கிட்ட வெளியிடறோம் மக்கள் ஒன்பதையும் கேட்டு முடித்த பிறகு பத்திரிக்கையாளர் சந்திப்புல உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்றோம் திமுக இன்னைக்கு டேப் பொய்னு சொல்லட்டும் டேப் மார்க்குடுன்னு சொல்லிட்டோம் அதை விட்டுட்டு ஐயோ எங்க மேலயா சொல்றீங்க இன்னொரு கட்சி மேல விடுங்க அப்படின்னா நீங்க ஊழல்வாதின்னு திமுக ஒத்துக்கிட்டோம் அடுத்து எந்த கட்சியும் நாங்க பேசுறோம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரம் தொகுதி திரு கருணாநிதி அவர்கள் அந்த திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் வேலைக்கு இருந்த ஒரு சகோதரி வந்து நண்பர்கிட்ட பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதரி இந்த மாதிரி என்னை அடிமை போல வைத்திருக்கிறாங்க எனக்கு சிகரெட்டால் சூடு வச்சிருக்கிறாங்க என்னை வந்து அடிச்சிருக்காங்க பதினாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க நான் என்னுடைய மருத்துவ மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சம்பளம் பயன்படும் என்பதற்காக உங்க வீட்டில் வேலைக்கு சேர்ந்தேன் பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஒரு சிட்டிங் எம்எல்ஏனுடைய மகன் வீட்டில் அந்த கொடுமை நடந்திருக்கு அவங்க அம்மா பிரஸ்ல பேசியும் கூட இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்ல போடாமல் இருக்கிறாங்க இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இதை பத்திரிகை நண்பர்களும் கூட பெரிய அளவில் எடுக்கணும் காரணம் ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய நபர் வீட்டில் நடக்குதுன்னா எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு பாருங்க அதை உங்கள் மூலமாக எல்லோருடமும் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம் இரண்டாவது மிக முக்கியமானது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய வருகை நாளைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நாளைக்கு சாயங்காலம் சென்னைக்கு வர்றாங்க நம்முடைய கட்சி தொண்டர்கள் சென்னை பொதுமக்கள் எல்லாரும் உற்சாகமான வரவேற்பு பிரதமர் அவருக்கு அளிக்கிறாங்க சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் அதனுடைய இன்னாகிரேஷன் செருமனியில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கிறாங்க இது நம்ம அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய தகவல் ஸோ பிரதமருக்கு எந்த அளவுக்கு தமிழகத்தின் மீது அன்பு இருக்கு பாருங்க ஒரே மாதத்தில் இரண்டாவது முறை ஜனவரி ரெண்டாம் தேதி இப்போ வந்தாங்க பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்க புதிய திட்டங்கள் கொடுத்தாங்க நாளைக்கு மறுபடியும் சென்னைக்கு வர்றாங்க அதன் பிறகு எல்லாம் பார்த்துருப்பீங்க உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நம்முடைய பிரதமர் பிரதமர் அவர்கள் பிராண பிரதிஷ்டா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில பங்கேற்கிறாங்க அதற்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் பதினோரு நாள் சிறப்பு விரதம் இருக்காங்க நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்க விஷயம் நாட்டு மக்கள் எல்லோரும் பிரதமர் இந்த நேரத்தில் வாழ்த்தி வழி அனுப்புறாங்க அயோத்திக்கு வந்து வெற்றிகரமாக பிரதமர் சென்று பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக குழந்தை ராமருக்கு நடக்க வேண்டும் என்று அதனுடைய தொடர்ச்சியாக பிரதமர் அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் ராமாயணம் நம்முடைய ராமருக்கு சம்பந்தம் இருக்கிறதோ எந்த மண்ணில் எல்லாம் அவர் நடந்திருக்காரோ அங்க எல்லாம் பிரதமர் வழிபாட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்முடைய பிரதமர் அவர்கள் நாளை மறுநாள் காலையில் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறாங்க பெருமாளை தரிசிக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துக்குள்ள கம்பர் மண்டபத்தில் கம்பராமாயணம் கேட்குறாங்க தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த மனிதர்கள் எல்லோரும் அங்கிருந்து பிரதமர் அவர்களுக்கு கம்பராமாயணம் அதன் பிறகு பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ராமேஸ்வரம் போகிறாங்க ராமநாத சுவாமி கோவிலுக்கு போய் அங்கே தரிசனம் பண்ணுறாங்க அதன் பிறகு அங்கேயும் கூட ராமாயணத்தை வேறு வேறு மொழியில் ராமாயணம் எந்த மொழியில் இருக்கோ எல்லோருமே அந்த இடத்துல வந்து ராமாயணத்தை பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் அடுத்த நாள் கோத்தன் ராமசுவாமி கோவில் அது ராமருக்கு மிக நெருக்கமான ஒரு கோவில் பட்டாபிஷேகம் விபீஷனுக்கு நடந்த கோவில் இலங்கை வரலாற்றிலே மிக முக்கியமான கோவில் அதில் பங்கேற்றுவிட்டு பிரதமர் அவர்கள் நேரடியாக அயோத்தியாவுக்கு போகிறாங்க அளவுக்கு தமிழகத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு பாருங்க பிரதமர் அவர்கள் அயோத்தியா செல்வதற்கு முன்பு அயோத்தியா செல்வதற்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து நம்முடைய ஸ்ரீரங்க பெருமாளையும் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியும் கோதண்டராம சுவாமியும் தரிசித்து தமிழக மண்ணில் இருந்து புறப்பட்டு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறார் இது எந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மண்ணுக்கு பிரதமர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பக்தி கலந்த மரியாதையான நம்முடைய மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு நமக்கு வெளிப்படுது எங்க எல்லோருக்குமே பெரிய சந்தோஷம் தலைவர்கள் நம்ம தொண்டர்கள் எல்லோருக்கும் தமிழக மக்களுக்கு பிரதமர் அவர்கள் அயோத்தியா போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருந்து போறாங்கன்னு ஸோ எல்லாருமே பெரிய அளவில் பிரதமருக்கு வரவேற்பு சாதுக்கள் சன்னியாசிகள் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பிரதமர் அவர்களை இங்கிருந்து வாழ்த்து வெளியனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் உங்களுக்கு தெரியும் நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அந்தந்த மாநிலங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க உதாரணத்துக்கு யூபி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க காரணம் அயோத்தியா யூபியில் இருக்குது பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க சர்வ தர்ம எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை கூப்பிட்டுருக்குறாங்க நிறைய இடத்துல வந்து பப்ளிக்காகவே மூன்று நாட்கள் விழா நடக்குது நடக்குதுங்கண்ணா ராமரை பொறுத்தவரை எல்லோருக்கும் சொந்தமானவர் நமக்கு சொந்தமானவர் எல்லாருக்கும் சொந்தமானவர் நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் ராமர் அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு ராமரையாவுனுடைய குலதெய்வமே நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்குது அதுதான் நம்ம வழிபடுறோம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கும் அதனால் மக்கள் இது விடுமுறை இருக்கோ விடுமுறை இல்லையோ மக்கள் இதை மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி குறிப்பாக இந்த பன்னிரெண்டு இருபதுக்கு பிராண பிரதிஷ்டை கடையில் நடக்கும் அந்த நேரத்துக்கு நடக்கும் அதே நேரத்தில் பார்த்துருக்கீங்க தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட மிக முக்கியமான மனிதர்கள் போறாங்க மிகப்பெரிய தலைவர்கள் ஆளுமைகள் பெரிய பெரிய துறையில் சாதனை படைத்த நம்முடைய தமிழர்கள் நம்முடைய பெருமை மிக்க சகோதர சகோதரிகள் தமிழகத்திலிருந்து அயோத்தியா போகிறாங்க எல்லோருமே அதுவும் கூட நம்ம சார்பாக அத்தனை பேர் போகிறாங்க அதுவும் நமக்கு சந்தோஷம் அதன் பிறகு கொஞ்சம் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு நானும் உங்களோடு நானும் வானத்தேக்கா ஏபிஎம்என் எல்லாரும் உங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணுவதற்கு நாங்களும் காத்திருக்கின்றோம் சொல்றாருன்னா அதாவது இதை பத்தி ஒரு கருத்து சொல்ற ஒருத்தருக்கு தகுதி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை ஒரு பக்கம் சேகர் சேகர்பாபு அவங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு போய் ராமாயண புத்தகத்தை பரிசா கொடுக்கிறார் நாம பார்த்தோம் அதாவது படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோயில் சொல்ற மாதிரி திமுக காரங்க பரிசு கொடுக்கறது ராமாயணம் எத்தனை கோயில் அடிச்சாங்க ஆட்சிக்கு வந்த புதுதில எத்தனை கோயில் அடிச்சாங்க எத்தனை கோயிலுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க அது மக்களுடைய கொந்தளிப்பு காரணமா கோயில் அடிக்கிறத நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அதனால அந்த இடிக்கிறத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தகுதி இல்லை அதே நேரத்தில் இந்த ராமர் கோவிலை பொறுத்தவரைக்கும் பாராளுமன்றத்தில் ஆண்டு காலமாக நடந்த வாதத்தின் அடிப்படையில் ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் யுனானிமஸ் வர்டிக்ல இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் கான்ஸ்டிடியூஷனல் அதுக்கு அனுமதி கொடுத்து எங்கே ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் எங்கே மசூதி கட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலின் படி இன்னைக்கு ராமர் கோவில் கட்டிடுங்க உங்களுக்கு தெரியும் முதல் இன்விடேஷன் கொடுத்ததே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தான் முதல் இன்விடேஷனே அந்த ராமர் கோவிலுடைய போர்டு போய் கொடுத்தாங்க குறிப்பாக அந்த பவுண்டேஷன் ஸ்டோன் செரிமணிக்கு அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கொஞ்சம் ஹிஸ்டரி அப்டேட் பண்ணிக்கணும் என்ன நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நடக்குது முதல்ல ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும் அதனால் பேசுவதற்கு வாய் இருக்குது என்பதற்காக பேசினாங்கன்னு என்ன பதில் சொல்றதுங்க நான் யாரும் சொன்னாங்கண்ணா ஆளுநர் என்ன பண்ணார் அம்மாங்கண்ணா ஏனை கை கொடுக்குறாரு அண்ணே தமிழகத்திலுடைய ஆளுநர் என்ன பண்ணாரு நேத்து ரங்கநாத சுவாமி கோயில்ல போய் உழவார பணி செய்து சுத்தம் பண்றாரு பெருமாள் கோவில்ல அவர் இருந்தலை சுத்தம் பண்ணி குடும்பத்தோட போய் ஒரு ஆளுநர் அவர்கள் தமிழக மக்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்குறாங்க எப்படி இருக்கணும் நாம் எல்லோருமே எப்படி பொது சேவையில் ஈடுபட வேண்டும் என்பதில் எடுத்துக்காட்டா இருக்காங்க இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்களுடைய கருத்து ஆளுநர் முறையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வேலை பார்க்கிறாங்க மாநில அரசு சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டு கையெழுத்து போறதுக்கு ரப்பர் ஸ்டெம்பு ஆளுநர் தரம் தாழ்ந்து போயிருக்காங்க எப்படி தரம் தாழ்ந்து போயிருக்காங்க போனாங்க சுப்ரீம் கோர்ட் என்ன ஆளுநர் முதலமைச்சர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஆளுநர் இருக்கணும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு முதலமைச்சர் இருக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க ஆளுநர் வரம்பு மீறியதாக சுப்ரீம் கோர்ட் எங்கே சொல்லலையா எங்க சொன்னாங்கன்னா அதனால் முதலமைச்சர் அவர்கள் புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கிளப்புறதை விட அவர் கண்ணாடியில் அவரை பார்த்துக் கொண்டு ஆட்சி எப்படி இம்ப்ரூவ் பண்றது இன்னைக்கு நாம பேசணும் பல்லாவர தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ அதுக்கு எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டு யார் தப்பினாங்களோ அரஸ்ட் பண்ணும் இது ஒரு முதலமைச்சருக்கு அழகோ தவிர டெய்லி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆளுநர் வம்பு கிழக்கிறது என்னென்ன அழகு அது கேள்வி இல்லைண்ணே கேள்வி அது கிடையாது கேள்வி என்னன்னா தான் நாங்க பிரஸ் கிட்ட பேசாம இருந்தோம் ஒன்பது பைலும் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம் காரணம் உங்களுக்கு முழுமையா தெரியணும் அதாவது எங்ககிட்ட இத்தனை எம்பி இருக்காங்க நான் யூபிஏ ஒன்று ரெண்டுல நாங்க வந்து அலையன்ஸ்ல இருக்கோம் இது திமுக திமுக டிசைட் பண்றாங்க எப்ப சிபிஐ ரைடு வரணும் என்னைக்கு வரணும் எப்ப பண்ணணும் எங்க பண்ணணும்

டிஆர் ஆர் பாலு அவர்கள் நான் நோ கமெண்ட்ங்கிறார் பத்திரிக்கை நண்பர்களுக்கு இந்த டேப்புக்கு அவர் பதில் சொல்லணும் முதலமைச்சருடைய தனிப்பட்ட உதவியாளர் வர்ற டேப்பில் அவர் பேசுவார் முதலமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கன்வே பண்றார் அப்ப எந்த அளவுக்கு திமுக ஆட்சி இந்தி கூட்டணி தானே இப்ப வேற பேர்ல இருந்துச்சு யூபிஏங்கிற பேர்ல இருந்து இதே கூட்டணி தான் இன்னொரு ஃபார்ம்ல இருந்துச்சு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுக்கு வேண்டுமா இது போன்ற குள்ளநறிகள் மறுபடியும் ஒன்னு சேர்ந்து நம்முடைய நாட்டை வந்து தரம் தாழ்ந்து இந்த கட்சிகள் ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இந்த பார்ட்டு த்ரீ ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்ருக்கோம் இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒம்பது டேப்பு நாங்கள் வச்சிடறோம் வர்ற வர்ற வாரத்தில் அதன் பிறகு ஒரு தனிப்பட்ட முறையில் கட்சி பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தும் தனியாக அதாவது இந்த டேப்புக்காக அன்னைக்கு உங்களுடைய எல்லா கேள்வி எதிர்கொள்ள அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை கேட்கணும் நீங்க பார்க்கணும் ஏன்னா ஒரு ஒரு ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் ஃபைல்ஸ் உங்கள்கிட்ட பேசிட்டு வெளியிட்டோம் பார்ட் டூ கவர்னர்கிட்ட போய் கொடுத்தோம் வெளியிடல பார்ட் த்ரீ மக்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறோம் ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இதை எப்படி கொண்டு போனா சரியா இருக்கும் நம்முடைய தலைவர்கள் சொல்லி இது யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கறதுனால இப்ப வந்து மக்கள்கிட்ட வெளியிடறோம் மக்கள் ஒன்பதையும் கேட்டு முடித்த பிறகு பத்திரிக்கையாளர் சந்திப்புல உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்றோம் திமுக இன்னைக்கு டேப் பொய்னு சொல்லிட்டோம் டேப் மார்க்குடுன்னு சொல்லிட்டோம் அதை விட்டுட்டு ஐயோ எங்க மேலயா சொல்றீங்க இன்னொரு கட்சி மேல விடுங்க அப்படின்னா நீ ஊழல்வாதியும் திமுக ஒத்துக்கிட்டோம் அடுத்து எந்த கட்சியும் நாங்க பேசுறோம் மேஜரா மேஜராக வந்து மாநில அரசின் மீது குற்றச்சாட்டு திட்டங்கள் வரல திட்டங்கள் கிடைக்கல ரேஷன் கடையிலேருந்து எல்லாமே பிரச்சனை ஒரு பதினேழு சதவீதம் வந்து மத்திய அரசு சம்மந்தப்பட்டது ஸ்கீம் நிறுத்திட்டாங்க ஸ்கீம் சரியாக வரல அதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட நிவர்த்தி பண்ணிட்டோம் முன்னாள் ஒரு டிஜிபி நம்ம கட்சியில் ஒரு ஐயா இருக்கிறாங்க அவருடைய தலைமையில் பாலச்சந்திரன் ஐயா தலைமையில் ஒரு குழு போட்டு சால்வ் பண்ணிட்டு இருக்கோம் இதுவரை முப்பது சதவீதம் சால்வ் பண்ணியிருக்கோங்கண்ணா இன்னும் எழுபது சதவீதம் அன்சால்வ்டாக இருக்குது காரணம் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் கலெக்டர்கிட்ட நிறையா இருக்குது தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியிருக்கோம் எங்களுடைய முயற்சி எல்லா பெட்டிஷனுக்கும் தீர்வு கொடுப்பதற்காக முயற்சி கொண்டிருக்கிறோம் ஆனால் பெரும்பாலும் மாநில அரசு எண்பத்தி மூன்று சதவீதம் மாநில அரசு சம்பந்தமா இருக்கு பதினேழு சதவீதம் மத்திய அரசு மாநில அரசு சம்பந்தமா இருக்கிறதுனால வேகமா அது நகரமாட்டியது எங்களுடைய முழு முயற்சியும் எடுத்து சால்வ் பண்றதுக்காக இறங்கியிருக்கோம் அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே வந்து இவர்தான் இவருதான்னு காட்ட மாட்டோம் அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்ல ஒரு துக்னக் நிகழ்ச்சியில் நாம பங்கேற்கிறோம் அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க அது அவருடைய கருத்து அவரு பப்ளிக் போரத்தில் ஒரு கருத்தை வைக்கிறாங்க ஏன்னா அந்த விழாவில் நானும் பங்கேற்கின்றேன் சசிதரூரும் பங்கேற்கிறாங்க அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் கிடையாது பிஜேபி பதவி இங்கே கொள்கைக்காக ஒரு ஐடியாலஜிக்காக ஒரு மாற்றத்திற்காக ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இருக்க வேண்டாம் இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான தகுதியான முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க வேலை இந்த கட்சியை வளர்ப்பது அந்த கட்சியில் நான் சேலஞ்சு பண்றேன் அந்த கட்சியில அவர் சொல்ல சொல்லுங்க இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான ஒருத்தர் சொல்லுங்க எங்க கட்சியில் நாங்க தைரியமா சொல்லுவோம் பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல அந்த குவாலிட்டியோட அந்த இன்டெகிரிட்டியோட அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா ஒரு நியூமரோ ஒன் லீடர் கிடையாது கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர் உருவாக்கி இருப்போம் மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர் அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் ஏன்னா மிச்சவங்களா ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவரை ஓடி வர்றாங்க ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கன்னு இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேருக்கு மேல இருக்காங்க பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்க தைரியத்தோடு காரிய சொல்றேன் அதான் பாரதி ஜனதா கட்சி இதை கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில் இருக்கவங்க சொல்லட்டும் அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல கலெக்ட் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல யாய் அவ்வளோ தொண்டை ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க முதலமைச்சரான ஒரு வேட்பாளர் தானா ஒரு கோடியில் வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா அதனால புரியாதவர்களுக்கு எதற்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணுங்கண்ணா அண்ணா அண்ணா நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுமண்ணே அண்ணா நீங்கள் என்னதான் ஒருத்தரை ரெடி பண்ணி மேலேட் பண்ணி சிஸ்டத்தை சரி கட்டி ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போட்டிகள்லாம் நடத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எஃப்ஓர் நடத்தி என்னதான் பண்ணி உட்கார வச்சாலும்னா இயற்கை நான் அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இயற்கையால் மக்களோடு மக்களாக கடினமாக வேலை செய்து உருவாகிய தலைவர்கள் எங்கிட்டிருக்காங்க அதனாலதான் சத்தீஸ்கரோ மத்திய பிரதேசோ ராஜஸ்தானோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உள்ள வந்திருக்காங்க அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் அதனால எங்களை பொறுத்தவரை ஆர்டிபிஷியல் லீடர்ஸ் யாரும் கிடையாதுங்க செயற்கையா யாருமே இல்ல எல்லோரும் மக்களோட மக்களாக உழைத்து படிப்படியாக மேல வர்றாங்க கடைசியா கட்சியும் நம்முடைய தலைமை தலைவர்களும் மோடிஜி அவர்களும் நட்டாஜி அவர்களும் அமித்ஷா ஜி அவர்களும் முடிவு பண்றாங்க யாரை எங்க முன்னிலைப்படுத்தணும் யாரை எங்க கொண்டு வரணும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் அது அடிப்படை சாரம் இது திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ புரிவதற்கு வாய்ப்பு இல்லைனா அவங்களை வரைக்கும் ஒரு குடும்பத்தில் பிஜேபி ல கிடையாதுண்ணா அவங்களை பொறுத்தவரை பத்து பேர் சேர்ந்து நீதான் தலைவர் பிஜேபி அப்படி கிடையாதுன்னா இது புரியாதவர்களுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவாங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த முறை உங்களுக்கு தெரியும் தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு நம் தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் மோடி அவர்கள் தான் மறுபடியும் பிரதமரா வர்றாங்கன்னு தெரிஞ்ச விஷயங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம தலைவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கும் உங்களுக்கும் தெரியுங்கன்னா நீங்க கிரவுண்ட்ல இருக்கீங்க ஆனால் வாக்குப்பெட்டி எண்ணிக்கை நடக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும் இப்போதைக்கு என்னங்கண்ணா எலெக்ஷன் என்ன ஸ்கெடியூல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா அதை பத்தி எதுவுமே சொல்ல நமக்கு பார்லிமெண்டரி போர்டு இருக்காங்க அவங்க முடிவு பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை கட்சியை பலமாக வேரூன்ற வைத்து வளர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய வேலை செய்து கொண்டிருக்கிறது

அவருக்கான சட்ட திட்டங்கள் எல்லாம் அதுல இருக்கு இன்னைக்கு இவர்கள் முப்பத்தி ரெண்டு மாச ஆட்சியிலிருந்து நாங்க என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்றவருக்கு தகுதி இல்ல நாங்க இதை பண்ணிருக்கோம்னு சொல்றதை சொல்வதற்கு தைரியம் இல்ல இன்னைக்கு மாநில உரிமை மீட்டெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலதானே பேசுனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல திமுக எதான பேசிச்சு அறுபத்தேழு ஆட்சிக்கு வரும்போது ஏதான பேசுனாங்க கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாநில உரிமையை தவிர திமுக ஏதாச்சும் பேசியிருக்கானா எத்தனை ஆண்டுகள் மத்தியில ஆட்சியில் இருந்து இருக்கா அப்பெல்லாம் கவுர்னரை பதிவு எடுத்துருக்க வேண்டியது அப்ப கவர்னர் வேண்டாம்னு சொல்லிருக்க இருக்க வேண்டியதானே அதுக்கு தான் இந்த 2G டேப்பே நாங்க வெளியிடுறோம் எப்படி எல்லா சேர்ந்து ஒரு சிபிஐ மேனிபுலேட் பண்ணி சிபிஐ டைரக்டர் மேனிபுலேட் பண்ணி பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் ஸ்ரீலங்கன் பிஷர்மேன் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது ரைடு பண்ணா பத்திரிக்கை நண்பர்கள் ஸ்ரீலங்காவை பத்தி பேசுவாங்க அந்த அளவுக்கு திட்டம் போட்டு வேலை பண்ற திமுகவுக்கு மாநில உரிமை மீட்டெடுப்பது என்பது வெறும் வாய் சொல்லணும்